உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
கடலூர் மாவட்டத்தில் மாண்புமிகு நம்ம ஹைகோர்ட்டோட வழிகாட்டுதலின் பேரில் தான் நம்ம பேனர்ஸு, பெரிய பெரிய ஃப்ளெக்ஸ் பேனர்ஸ்லாம் வைக்கிறது. ஸோ அதுவும் வந்து பொது இடங்களில் வைக்கக்கூடாது அப்படின்றது வந்து வழிகாட்டுதல் இருக்குது. சில டைம் வந்து இந்த அரசியல் தலைவர்கள் அல்லது ஒரு திருவிழாக்கள் வரும்பொழுது அவங்க அதாவது தனிப்பட்ட இடங்களில் வைப்பதற்கு அனுமதி பெற வேண்டும். அது வந்து காவல்துறையில் அனுமதி பெற வேண்டும். உள்ளூரில் இருக்கக்கூடிய நகராட்சி, பேரூராட்சி அல்லது லோக்கல் பாடியில் வந்து கண்டிப்பாக வந்து அனுமதி பெற்று தான் அந்த பேனர்ஸ்லாம் வைக்கணும். அதுவும் அதாவது திருவிழாவுக்கு முதல் நாள் வைக்கணும். வச்ச பிறகு மறுநாள் வந்து அதை எடுத்து விட வேண்டும். இந்த 3 நாள் தான் இருக்கணும். ஸோ சில நேரங்களில் இதை மீறி வந்து பல நாட்கள் அந்த பேனர்ஸ் வச்சுருக்காங்க. அதன் மேலே வந்து காவல்துறை சார்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. ஸோ இன்றைக்கு பார்த்தோம்னா அந்த தட்டாஞ்சாவடி பண்ருட்டி அருகே ஒரு பேனர், ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து வச்சதுனால இரண்டு சமூகங்களுக்கிடையே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வர எத்தனித்தது. உடனடியாக காவல்துறை சார்பாக துரித நடவடிக்கை எடுத்து இரண்டு தரப்புலையும் பேசி இமீடியட்டாக அந்த பேனர்ஸை வந்து அகற்றப்பட்டு இப்போ ஒரு அமைதியான சூழல் நிலவுகிறது. பட் இருந்தாலும் ரெண்டு தரப்பில் சாலை மறியல் உட்காந்து பேனரை கிழிக்கிறது, ஸோ இது மாதிரி நிகழ்வுகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகிறது. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இளைஞர்கள், அதாவது 16, 17, 18 வயசு இளைஞர்கள், கல்லூரிக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோட எதிர்காலத்தை பற்றி அவங்க ஒரு கவலைப்படாமையே அவங்க வந்து இந்த மாதிரி போராட்டத்தில் இறங்குறாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி போராட்டங்களில் ஈடுபட்டு அவங்களுக்கு ஒரு எஃப்ஐஆரில் பேர் வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு அரசாங்க வேலை கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க. அந்த அரசாங்க வேலை செல்வதற்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்றது வரும். ஸோ அப்போ ஏதாவது ஒரு குற்ற வழக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்காது. அதுபோல் இன்னைக்கு தனியார் நிறுவனங்களும் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் பிசிசி அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ அதற்கும் வந்து காவல்துறை வெரிஃபிகேஷன் பண்ணிச்சுன்னா வழக்கு இருந்துச்சுன்னா ஒரு வழக்கு போதும். இந்த மாதிரி கோயில் திருவிழாக்கள் பேனருக்கு சண்டை போட்ட A7, 8, 8 இருந்தால் கூட போதும். இருந்ததுன்னா கண்டிப்பாக தனியார் கம்பெனிலையும் வேலை கிடைக்காது. தென் வெளிநாடு போகணும்னா பாஸ்போர்ட் வேணும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணாலே அதுலேயும் கிரிமினல் வழக்கு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அதனால் இளைஞர்கள் வந்து தங்களுடைய அதாவது இந்த மாதிரி போராட்டங்களில் கலந்து கொள்வதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸில் வந்து மாட்டிக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையை வந்து வீணாக்கக்கூடாது. அதுபோல் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து இந்த பேனர் அதாவது வந்து ஏதாவது வைக்கணும், இல்லை அதை வைத்ததுனால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும், பேனர் மட்டும் கிடையாது, வேறு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக காவல்துறைக்கு வந்து அவங்க தொடர்பு கொள்ள வேண்டும். காவல்துறையில் சொன்னோம்னா நாங்களே வந்து ரெண்டு தரப்பு பேசியோ இல்லை சட்டப்படி நடவடிக்கை எடுத்தோ அதை வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும். ஸோ அவங்களே கையில் எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து கொண்டு இல்லை மறியல் செய்து கொண்டு இப்படி இருந்தது சட்டத்தை மீறிய செயல். அது பண்ணும்போது கண்டிப்பாக காவல்துறை வழக்கு போட வேண்டிய சூழல் வந்துடும். அதனால் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் கேட்டுக்கிறது என்னென்னா, சின்ன சின்ன இஷ்யூவில் வந்து இளைஞர்கள் வந்து தேவையில்லாமல் வந்து பங்கு கொள்ளக்கூடாது. அப்படி ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா உடனடியாக, இப்போ எல்லாருக்குமே நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, என்னோட நம்பர் இருக்கும், உடனடியாக தகவல் தெரிவிக்கும்படி மாவட்ட காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.